Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வட்டலப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு இது 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் முட்டை எடுத்துக்கோங்க. 1 கப் வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. இது வந்து 100 கிராம் பச்சரிசி, 100 கிராம் இட்லி அரிசி, 100 கிராம் உளுந்து சேர்த்துருக்கோம்.
No, regarding the work only, I'm just asking.
இப்போ நம்ம ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகணும். அதுக்காக தண்ணி ஊற்றி ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க.
Last week I wanted that was completed.
தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா ஈஸ்ட்டு பொங்கிடும்.
Today, this week, what is the plan?
இனிப்புக்கு தேங்காவும் கருப்பட்டியும் சேர்க்க போகிறோம்.
What
அது போக 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க.
travel
1 டேபிள் ஸ்பூன் ஜீனி. இப்போ நம்ம தேங்காவை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை திருகினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சாச்சு. இந்த அரிசி எல்லாமே ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி நான் சேர்த்துருக்கேன். பச்சரிசி பாதி, இட்லி பாதி, உளுந்து 100 கிராம் பச்சரிசி, 100 கிராம் இட்லி அரிசி, ஒரு 50 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. இல்லை 100 கிராம்னாலும் சேர்க்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 100 கிராம் தான் மூணுமே சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் திரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் கருப்பட்டி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு சீனி சேர்க்கணுன்னா நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்தோம் அப்படின்னா வட்டலப்பம் நல்லா வெள்ளையாக வரும். கருப்பட்டி சேர்த்தோம்னா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரும். இது பால் சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்க்காம பால் ஊற்றி அரைக்க போகிறோம். பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா 1 கப் வடித்த சாதத்தை சேர்த்து அரைக்க போகிறேன். அதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம முட்டை சேர்க்கணும், ஈஸ்ட்டு சேர்க்கணும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. சாதம் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்ப கெட்டியாயிரும். அப்படி கூடுதலாக தண்ணி இருந்துச்சுன்னா இங்கே இன்னும் கூடுதல் கொஞ்சமாக சாதம் சேர்த்துக்கோங்க. முட்டையை நல்லா பீட் பண்ண முட்டையையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம முட்டை சேர்க்கப்போ கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை அது கூட சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப கெட்டியாக இருக்கவும் கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஏலக்காவை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி இல்லைன்னா மசிச்சு போட்டுக்கோங்க. நான் ஏலக்காவை பிச்சு போட்டாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் ஏலக்காய் சேர்த்தாச்சு, ஜீனி உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும், ஊற வச்சுருங்க. ஈஸ்ட் சேர்த்ததுனால நல்லா புஷ்ஷுன்னு வரும். பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா பேக்கிங் பவுடர் இருந்தாலும் நீங்கள் பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா எது இருந்தாலும் ஏதாவது ஒன்று 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு பேன் மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தடிமனாக இருக்கிற தட்டை தான் எடுக்கணும். கொஞ்சம் குழியாகவும் இருக்கணும் அந்த தட்டு. அதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் எதுக்காக சேர்க்கணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும், அதுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவு 15 நிமிஷம் கழித்து அதில் ஊற்ற போகிறோம். இதில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் செஞ்சுக்கோங்க. மொத்தமாக ஊற்றணும் அப்படின்னா நம்ம ஈஸ்ட் சேர்த்ததுனால இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு வரும். அதனால் மாவு பொங்கிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். பாதி தட்டுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேஷ்நட்டும் பாதாமும் சேர்த்துருக்கேன். கேஷ்நட்டையும் பாதாமையும் சேர்த்துட்டு இட்லி கொப்பரையில் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ கேஷ்நட் எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய்னாலும் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரே சேர்த்துக்கோங்க. அது மேலே நம்ம இந்த தட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி தட்டை வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கழித்து நம்ம செக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நம்ம குத்தி பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதிலேருந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த பிளேட்லேருந்து வெளியே எடுக்கணும். பிளேட்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. கொஞ்சம் கூட பிய்யலை. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் சூடாக இருக்கப்பவே சாப்பிட்டா தான் இதை நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்காது. சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வட்டல அப்பத்தை கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸ்ட்டு சேர்க்கலைன்னா நம்ம கூடுதல் நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஈஸ்ட்டு சேர்த்ததுனால ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுனால நமக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீனி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ரௌனிஷ் கலர் இருக்காது, ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம கருப்பட்டி சேர்த்ததுனால ப்ரௌன் கலரில் இருக்குது.